Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கெஸ்ட் மீட் பண்ணி போகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மளுடைய mannargudi ஐயா பெருகவாழ்ந்தான் மண்ணுக்குண்டான் ஊர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக இருக்கும். அதுவும் முக்கியமாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டு பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, யார் யார் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பொது பலன்கள் வந்து சொல்ல காத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நான் நல்லா சௌரியமாக இருக்கேன், நீங்கள் நல்லா சௌரியமாக இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது, மக்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
சந்தோஷம். ஆமாம், மக்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.
ம்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புது வருஷத்தின் நல்வாழ்த்துகள். தைப்பொங்கல் சிறப்பாக இருக்கட்டும்.
கண்டிப்பாக
எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துகள். உலக மக்கள் அனைவருக்கும் என் மனதார உள்ளங்கலந்த வணக்கம். எங்கள் ஐயா சேவுகார தேவூர் சேவுகார ஐயா ஐயனாருடைய ஆசையோடும் எங்கள் எங்களுடைய மன்றத்தின் சார் ஐயா சாரோடையும் வெற்றிகரமாக நடக்கட்டும். எல்லாரும் நல்லா வறுமையை ஒழித்து பெருமையோடு வாழட்டும். நீர்நிலங்கள் நிறைந்து உலகம் செழிப்பாக இருக்கட்டும். மக்கள் அடிப்படையில் வறுமை இல்லாமல் வாழட்டும். வாழ்த்துக்கள்.
சூப்பர், சிறப்பையா.
ஆமாம்
நான் நல்லா நீங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக பரவிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
கடந்த வீடியோ பதிவுகள்லாம் மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு.
ஆமாம்
ரொம்ப யதார்த்தமாக பேசுகிறீங்க, மக்களுக்காக பேசுகிறீங்க, நிறைய விஷயங்கள் பேசுகிறீங்க.
ஆ ஆமாம்.
நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசினாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
எங்கள் ஊரை பொறுத்தளவு திருவாரூர் மாவட்டம் மண்ணுக்குண்டான் முத்துப்பேட்டை வட்டம்.
ம்
அந்த கிராமத்தில் தான் நாங்கள் பிறந்திருக்கிறோம்.
ம்
இருந்தாலும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு பொதுவாகவே வந்து மேச ராசி என்பதற்கு பன்னெண்டு ராசிக்குமே பொதுவாக மிதனத்தில் குரும், சிம்மத்தில் கேதும், மகரத்தில் செவ்வாயும், கும்பத்தில் ராகு சுக்கிரன், ராகு சுக்கிரன் சூரியன், ராகு சுக்கிரன் சந்திரன் அனைவரும் இருக்கிறார்கள்.
மேஷ ராசி. ம் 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 சூரியன், ம்
கிரகங்கள் மாறுதலாக தேர்தல் ஓட்டு போட போகிறது மாதிரி கிரகம் மாறி இருக்குது.
ம் ம் ம்
அதில் வந்து கிரகத்தை பற்றி பார்க்கும்போது வாழ்க்கையுடைய அடிப்படைகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் நம்ம பார்ப்போம்.
ம்
மக்கள் செழிப்பாக இருக்கணும், நாடு செழிப்பாக இருக்கணும், தொடர்பான மழை வேணும், நல்ல முறையில் வெயில் வேணும், எல்லாமே நல்லா இருக்கணும்.
ம்
மக்கள் செ ஆடு மாடு கோழி குஞ்சு உயிரினங்கள் வாழணும்னு ஆசைப்படுவார்கள்.
ஓகே.
அவர்கள் எல்லாம் நாடு செழிப்பாக இருக்கும்போது தான் நம்ம நல்லா இருக்க முடியும். மலைகள் நல்லா இருக்கும்போது தான் நம்மளும் செழிப்பாக இருக்க முடியும். அந்த வகையில் மேசராசி என்பது ஒரு நல்ல ராசி தான். அதை மேடம் என்று சொல்லுவார்கள், மேடராசின்னு.
ம் ம் ம்
அதில் பிறந்தவர்கள் பொதுவாக வந்து அஸ்வனி நட்சத்திரம்,
ம்
பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் என்று மூணு நட்சத்திரம். அதில் பிறந்தவர்கள் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும், ஆள் உயரமாக இருப்பார்கள், தடியாக இருப்பார்கள், குட்டையாக இருப்பார்கள், வேகமாக இருப்பார்கள், சிவப்பாக இருப்பார்கள், கருப்பாக இருப்பார்கள், நடுத்தரமாக இருப்பார்கள், மான மாநிறமாகவும் இருப்பார்கள்.
ம். ம். ம்.
இப்படி பல வித உருவங்களாக வகுக்க வகுக்கப்படுகிறது.
ம். ம். ம்.
இருந்தாலும் அவர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்புங்கிறப்போ மின்கோபமும் உண்டு, உழைப்பில் தீவிரமாக இருப்பதும் உண்டு, மற்றவர்களை கண்டிக்கிறது தண்டிக்கிறதுலையும் வல்லவர்களாக இருப்பார்கள்.
ம். ம். ம்.
குடும்பத்திலும் கொஞ்சம் அதட்டி உருட்டிக்கிட்டு இருப்பார்கள்.
ம்.
அண்ணன் தம்பிக்குள்ளேயும் ஒற்றுமை இருந்தும் ஒத்துமை இல்லாதது போல் பிரிஞ்சு இருப்பார்கள்.
ம்.
சிலர் ஒட்டி இருப்பார்கள், எட்டி இருப்பார்கள்.
ம்.
அப்படி இருப்பது தான் மேசம். அதில் வந்து என்ன அப்படின்னா, ஒரு பொது நிலமா பொது சொத்து கலந்தால் கூட ஏன்டா நீ எடுக்கிற, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, நாளை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் பாதுகாப்பில் இருக்குன்னு சொல்லி ஒரு சட்டத்தை பேசுவார்கள்.
ம். ம்.
இப்படியெல்லாம் உள்ளவர்கள் தான். இருந்தாலும் அவர்கள் வந்து பக்கத்து வீட்டை பார்த்து ஐயோ நம்ம பெரிய வீடாக கட்டணுமே, நல்லா வளரணுமே அப்படின்னு உழைப்பை தீவிரமாக இரவு பகலாக உழைக்க ஆசைப்படுவார்கள்.
உழைக்க ஆசைப்படுறோம்.
அவர்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகள் வந்து அஞ்சு பேர், ஆறு பேர், நாலு பேர், மூணு பேராக பிறப்பார்கள். அதில் தாய் உடல்நல குறைவாக இருப்பார்கள்.
ம்.
தந்தைக்கும் பிள்ளைக்கும் பிடிச்சிக்காத நிலையும் இருந்திருக்கும். தாய் தந்தை ஒதுங்கி போய் உழ வச்சு சோறாக்குற நிலை ஏற்படும்.
ம்.
இப்படியும் உண்டு. இல்லை தந்தை மட்டும் இருந்தால் இந்த பிள்ளைகிட்ட நான் நாலு நாள், அந்த பிள்ளைகிட்ட நாலு நாள் பிறண்டு பிறண்டு போகணும்.
ம். ம்.
இப்படியும் உண்டு.
ம்.
அந்த ராசியில் வந்து கொஞ்சம் குணங்கட்ட நிலையும் இருக்குது, சில அனுசரணை பண்ணுற நிலையும் இருக்குது.
இருக்கு.
சில பேருக்கு அள்ளி சாத சாதம் போட்டு பசியாத பசியை தைக்கிற அளவுக்கு இருக்குது.
ம்.
இப்படி மூணு கிரக மூணு கிரகங்களுக்கும் மூணு நட்சத்திரங்களுக்கும் மூணு விதமான மனிதர்கள் இங்கே பிறக்கப்படுகிறார்கள்.
ம். ம்.
அவருடைய அனுகிரகத்தால் ஓரளவு இந்த வருஷம் அவங்க கஷ்டங்கள் தீர்றது மாதிரியும், வெளிநாடு போய் பெருமுடியான வசதி வாய்ப்புகளை தேடுவது மாதிரியும், அவங்கெல்லாம் வெளிநாடு போகலாம், நல்ல முறையில் வருமானம் கிடைக்கும்.
ம். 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 ம்.
உள்ளூரை விட்டு அடுத்த ஊருக்கு போகிறப்போ நல்ல ஒரு பொருளாதாரத்தில் எட்டுவார்கள்.
பொருளாதாரம் ஈட்டும். ம்.
கணவன் மனைவிக்குள்ளே இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஒற்றுமை புலப்படும்.
ஓகே.
மைத்துனர்கள் மாமன் மச்சின உறமுறைகள் உறவுகள் நீடிக்கும்.
ம்.
ஆனால் அவர்களுக்கு வந்து தாய் மாமன் உறவு அவளை நீடிப்பாக இருக்காது.
ம்.
தாய்க்கு உடல்நல சௌரியம் இருக்காது.
ம்.
தந்தைக்கும் பிள்ளைக்கும் கொஞ்சம் வேகதாகங்கள் இருக்குது, அதிகாரம் உண்டு. அவருக்கு சில பேருக்கு ஆம்பளை பிள்ளையாக பிறக்கும், சில பேருக்கு பொம்பளை பிள்ளை மூணு பிறந்து ரெண்டு ஆணாக பிறக்கும். இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும்.
ம்.
இதெல்லாம் அந்த மேசராசிக்காரர்களுக்கு உண்டு.
ம்.
இருந்தாலும் கடுமையான உழைப்பாலேயே உயரங்கிற எண்ணத்தை உருவாக்கி இருப்பார்கள்.
ம்.
இருந்தாலும் கடல் தாண்டியோ இல்லை இடம் தா மாறியோ இருந்தார்கள்னா இந்த வருஷ பலன் அமோகமான வெற்றியையும் லாபத்தையும் பெருமடியான பொருளாதாரத்தையும் ஆடு மாடு உயிரினங்களையும் அவங்க வளர்த்து வள வளர்ச்சி அடைஞ்சு வசதியாக வருவார்கள்.
ம்.
முடிக்கிறேன்.
ஓகே. இது வந்து மேஷராசியில் வந்து இந்த வியாபாரம் பண்ணுறாங்க இல்லைங்களா? தொழில் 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 பண்ணுறவங்கலாம் எப்படி இருக்கும்?
வியாபாரம் பண்ணலாம். ஆ தொழில் பண்ணுறவங்களுக்கு மேசராசிக்கு இந்த வருஷம் வந்து அவர்கள் தொழில் என்பது வந்து பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இரும்பு சேராது.
ம்.
அது காய்கறி கடையோ இல்லை பவுனு கடையோ வேறு வட்டி கடையோ வேறு ஏதாவது பழக்கடை, ஜவுளி கடை, இப்படி ஸ்டோருக்கு இப்படியெல்லாம் வச்சு செய்கிறவங்களுக்கு லாபஸ்தானத்தை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு.
ம். வாய்ப்பு உண்டு.
முறையானபடி செய்யலாம், நல்ல லாபம் கிடைக்கும்.
ம்.
அதில் வந்து இடம் விட்டு இடம் இருந்து செஞ்சும் போது தான் லாபம்.
ம். ம்.
ஊருக்குள்ளேயே செய்யும் போது கோபம், அதில் லாபம் வராது, கோபம் தான் வரும்.
கோவம். ஓகே.
இதுதான் மேசத்துக்கு உள்ளது.
உள்ளது.
இதுதான் அதோட அதிகாரம்.
ஆ, இப்போ அதில் வந்து மேஷ ராசியில் இருக்க சில படிக்கிற பசங்க ப்ளஸ் டூ டென்த்து அவங்களாம் எப்படி இருக்கும்?
படிக்கிறவர்களுக்கு படி படிக்கிறவர்களுக்கு இந்த வருஷத்தில் வந்து பரீட்சையில் முன்னணியாகவும் நல்ல ஒரு மார்க் எடுக்க வாய்ப்புகளும், பரீட்சையில் எதையும் வந்து வெல்லக்கூடிய வாய்ப்புகளையும் தெளிவாக அவர்கள் திறமையாக தெளிவாக சிந்திக்கக்கூடிய தன்மை இந்த நேரம் இருக்கிறது.
ம். ம். ம்.
அதில் மாணவர்கள் ப பள்ளி மாணவர்கள் எல்லாருமே அமோகமாக இருப்பார்கள்.
ம். ஆமாம் இருக்கும்.
அவர்கள் ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களும் இவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இவர்களை வளர்க்கணுங்கிற ஒரு குறிக்கோளாக இருப்பார்கள். ஏன்னா தந்தை என்பது முக்கியமாக ஆசிரியர்களும் ஒரு குரு என்பதும் தந்தை ஒரு குருவாகவும் நியமிக்கப்பட்டதுனால தான் பிள்ளையை இவர்கள் வளர்க்கிறார்கள், கல்வியை அவர்கள் வளர்க்கிறார்கள்.
ம். குரு என்பதும். ம்.
பிள்ளையை வளர்த்து விடுவது இவர் வேலை, கல்வியை வளர்த்து நாடெங்கும் புகழ் பெற செய்வது ஆசிரியருடைய வேலை.
வேலை.
அதனால் ஆசிரியர் ஒரு கடவுளுக்கு சமமானவர் என்பதை நான் நினைவுபடுத்துகிறேன்.
சூப்பர். அதே மாதிரியா இந்த இந்த இது இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு பொருள் கொடுத்து பெரிய வியாபாரம் ஏற்றுமதி இறக்குமதிலாம் பண்ணுறாங்க இல்லையா,
ஏற்றுமதி இறக்குமதி இவங்களுக்கு ஒத்து வரும்.
ஒத்து வரும்,
அது நான் சொன்னது போல உள்ளூர் உள்ளூரில் இருந்து செஞ்சால் செயல்படாது.
செயல்படாது,
இடம் விட்டு மாறும்போது லாபங்கள் கொட்டும், அவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும்.
அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஓகே.
ஏற்றுமதி இறக்குமதினா நீங்கள் தங்கத்திலேருந்து வெள்ளியிலேருந்து இன்று இன்னும் சில பொருள்கள் எதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், பல கச்சா அங்கே இங்கே இதை எல்லாத்தையும் எடுக்கும்போது இவங்களுக்கு லாபஸ்தானம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, லாபமும் இருக்குது.
ம். ம். ம்.
இருந்தாலும் இவங்க வந்து இடம் விட்டு போகும்போது லாபம்னு சொன்னேன். இப்போ சாதாரணமாக கடல் தாண்டி அயல் நாட்டுக்கு போனால் இவங்களுக்கு லா லாட்டரி சீட் அடிக்கிற லாபம் கூட இருக்குது, செய்யலாம், மெனக்கடலாம், இல்லைன்னு சொல்ல வாழ முடியாது, செய்யலாம்.
இருக்கு. அதிர்ஷ்டம் கொட்டுது. ம். ஓகே. இப் இப்போ மேஷராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பரிகாரம், கோவில் போகணும், இதை பிடிச்சிக்கிட்டா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பராக இருக்கும்.
மேசராசியில் பரிகாரம் பண்ணுறது பெரும்பாலும் வந்து பழனிக்கு போகலாம்.
ம்.
செவ்வாய் பகவானே நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தீஸ்வரன் கோவிலில் போய் செவ்வாய் பகவானை வழிபடணும் வழிபடணும்.
வழிபடணும். ம்.
கீழ்பெரும்பள்ளம் போய் சனி பகவானை வழிபடணும்.
ம். ம்.
அதையெல்லாம் அதை விட நம்ம திருநள்ளாறில் போனால் எல்லா திருப்பங்களும் கிடைக்கும்.
ம். கடை கடை.
திருநள்ளாறில் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் காவந்தி பண்ணி குடிக்கிற கடவுள் சனி பகவான் அங்கே தான் திருநள்ளாறில் இருக்கார்.
ம். ம்.
அங்கே இருக்கும் அர்ச்சகர் அர்ச்சகர்களும் எல்லா மக்களையும் ஒரு லட்சம் மக்கள் வந்தாலும் ஒரு அன்போடு அரவணையோடு நல்ல முறையாக அர்ச்சனை செஞ்சு கொடுத்து எல்லாரையும் அனுசரித்து ஆதரவு கொடுக்கிறார்கள் திருநள்ளாறில்.
ம். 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 ம்.
திருநள்ளாறில் இருக்கும் குருக்கள் அர்ச்சகர் எல்லாருமே எத்தனையோ கூட்டம் வந்தாலும் அவங்க பசியோடு இருந்து பசியை பசியை கூட பொருள் பண்ணாமல் பக்தர்களுக்கு வழிவகுத்து நல்ல கடமைகளை செய்கிற செஞ்சுக்கிட்டு வர்றாங்க திருநள்ளாறில். அதை நான் ரொம்ப வரவேற்கணும்.
ம்.
அங்கே தெற்பேஸ்வரர் என்று சிவனாகவும் சனி பகவானும் அங்கே குடிக்கொண்டிருக்கார்கள்.
ம்.
அதுலேயும் வந்து அங்கே போய் குளிக்கும்போது திருநள்ளாறில் வந்து முக்கியமாக தமயந்தி, அது அந்த குளம் பொதுவாக தமயந்தி நடுப்பற தமயந்தியும் அரசர் ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க.
ம்.
அங்கே குளித்து முழுகிட்டு வந்து தான் திருநள்ளாறில் தேங்காய் உடைச்சி அர்ச்சனை பண்ணணுங்கிறது விதிமுறை.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலுக்கு வந்து அங்கே போய் குளிச்சுட்டு ஒரு பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிட்டு தெற்பேஸ்வரரை வந்து அர்ச்சனை பண்ணி விட்டு அப்புறம் தான் சனி பகவானை வந்து அர்ச்சனை பண்ணணும் அர்ச்சனை பண்ணணும்.
அர்ச்சனை பண்ணணும்.
அதில் கீழே நிற்கிற மாதிரி சில பேர் கொஞ்சம் கடுப்பாக பேசுகிறாங்க. அப்படி அல்ல, ஒரு அர்ச்சகர் பத்து பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்துட்டா அவங்க என்ன செய்வாங்க, கஷ்டப்படுறாங்க.
ம். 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 ம்.
அதுலேயும் அர்ச்சகர்கிட்ட இவங்கெல்லாம் சும்மா ஐம்பது ரூபாயும் பத்து ரூபாயும் போடுறாங்க. அது தப்பான வேலை.
ம். ம்.
ஏதோ அவங்களும் புள்ளக்குட்டியோடு இருப்பாங்க.
ம்.
ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா இல்லை இருக்கப்பட்டவர்கள் ஒரு ஐநூறு ஆயிரம் எதை விட்டு கொடுக்கலாம்.
ம். ம்.
அர்ச்சகர்களுக்கு தர்மம் செய்வது நம்மளுடைய பாவங்கள் கழியப்படுது, நம்மளுக்கு தோஷங்கள் விலகப்படுது.
ம்.
அதையெல்லாம் இவங்க யாரும் புரிஞ்சுக்கலை. இங்கேருந்து கோயிலுக்கு போகிறாங்க, உடனே சாமியை பார்த்து கண்டுக்காத மாதிரி அர்ச்சகர் தட்டில் காசு போடணும் ஒதுங்கி கூட ஒளிஞ்சு வந்துடுறாங்க.
ம்.
அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மாறணுங்க.
ஓகே.
கடவுள்கிட்ட போகிறப்போ அந்த அர்ச்சகர்கிட்ட இருந்து தான் நம்ம பிணிப்பீட போகுது. அந்த தெய்வத்துக்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணுறோம். அதுக்கிட்ட தான் அவங்க பூஜை பண்ணி அவங்க மந்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
அவங்களையும் மதிக்கணும், கடவுளையும் மதிக்கணும், வர்ற மனிதர் கூட்டத்தையும் அனுசரித்து தான் நடக்கணும்.
ம்.
இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
சூப்பர். ஸோ அப்போ பொதுவாக வந்து மேஷம் வந்து இந்த